அன்பார்ந்த நண்பர்களே, தோழர்களே, வணக்கம். இந்த கவுண்டமணி காமெடியில் சொல்கிற மாதிரி பொய் சொல்லலாம், ஆனால் ஏக்கர் கணக்கில் சொல்லக்கூடாதுங்கிற மாதிரி நம்ம பாரதிய ஜனதா கட்சி, RSS, bjp, modi இந்த கும்பல் மாதிரி உலகத்தில் பொய் சொல்கிறதுக்கு ஆளே கிடையாது. அது நம்ம ஊரில் ஈர பேனாக்கி பேனை பெருமாளாக்குறதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அந்த கலையில் வல்லவர் யாருன்னு சொன்னால் modi கும்பல் தான். அண்மையில் சாம் பித்ரோடா என்ற காங்கிரஸ் தலைவர், அதாவது வெளிநாடு வாழ் இந்தியர் காங்கிரசினுடைய தலைவர் சாம் பித்ரோடா பேசிய பேச்சை அப்படியே தலைகீழ புரட்டி அவர் என்ன நோக்கத்தின பேசினாரோ அதை அப்படியே உல்டாவாக்கி ஒரு அவதூறு பிரச்சாரத்தை இன்றைக்கு modi செய்து கொண்டிருக்கிறார். இப்போ கடந்த சில வாரங்களாகவே தேர்தல் பிரச்சாரத்தில் காங்கிரஸுக்கு எதிராக modi பேசுகிற அத்தனையும் கடைந்தெடுத்த பொய்கள் என்பது அம்பலமாகிக் கொண்டே இருக்கிறது. இருந்தாலும் கொஞ்சம் கூட சளைக்காமல் பொய்யை தொடர்ந்து பேசிக்கிட்டே வர்றார் இருந்தாலும். இப்போ இந்த சாம் பித்ரோடா பேசியதை பொறுத்தவரையில் 100க்கு 100 சரி என்பதுதான் என்னுடைய கருத்து. முதல்ல சாம் பித்ரோடா என்ன பேசினார்? சாம் பித்ரோடா ஸ்டேட்ஸ்மேன் என்கிற ஒரு ஆங்கில பத்திரிகைக்கு ஒரு பேட்டி கொடுக்கிறார். அந்த பேட்டியில் அவர் வலியுறுத்துகிற செய்தி என்னவென்றால், இந்தியாவில் பல்வேறு மொழிகள், பல்வேறு பண்பாடுகள், பல்வேறு உணவு பழக்கம், பல்வேறு உடைமுறைகள், இப்படி இவ்வளவு வேறுபாடுகள் இருந்தாலும் கூட நாம் சகோதரர்களாக வாழ்கிறோம். 75 ஆண்டுகளாக இந்த சகோதரத்துவத்தை நாம் பேணி பாதுகாக்கிறோம். இது வேற்றுமையில் ஒற்றுமை என்பதனுடைய மிகப்பெரிய சிறப்பு என்று அதை அழுத்தமாக பேசுகிறார். இந்தியாவினுடைய இந்த சிறப்பை வலியுறுத்தி பேசுகிறார். வலியுறுத்தி பேசும் பொழுது ஒரு ஒப்பீடு செய்கிறார். இந்தியாவில் பல்வேறு வகைப்பட்ட மனிதர்கள் இருக்கிறார்கள். குறிப்பாக கிழக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய மனிதர்கள், குறிப்பாக வடகிழக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய மனிதர்கள் எல்லாம் சீனர்களை ஒத்தவர்களாக இருக்கிறார்கள். மேற்கு இந்தியாவில் இருப்பவர்கள், குறிப்பாக மகாராஷ்டிரா, குஜராத், ராஜஸ்தான், காஷ்மீர், பஞ்சாப், இப்படிப்பட்ட மேற்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் அரேபியர்களை ஒத்தவர்களாக இருக்கிறார்கள். தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் ஆப்பிரிக்கர்களை ஒத்தவர்களாக இருக்கிறார்கள். வட இந்தியாவில் இருப்பவர்களெல்லாம் வெள்ளையர்களைப் போல் இருக்கிறார்கள். அது ஒன்று தான் கொஞ்சம் இடிக்குது. வட இந்தியாவில் இருக்கிறவங்கன்னா வெள்ளையர்களைப் போல் இருக்கிறார்கள் என்பது அவ்வளோ சரியான ஒப்பீடல்ல. அவர் வெள்ளையர்களைப் போல நாகரிகமானவர்களும் இல்லை, வெள்ளையர்களைப் போல அறிவாளிகளும் இல்லை. அது ஒரு வட india என்பது ஒரு காட்டுமிராண்டி கும்பல் நிறைந்த ஒரு பகுதி என்பதுதான் யதார்த்தம். அவர் இதை இப்படி பேசிய உடனே modi என்ன பேசுகிறார் அப்படின்னு சொன்னால், தென்னிந்தியர்களை ஆப்பிரிக்கர்களோடு ஒப்பிட்டு தென்னிந்திய மக்களை எல்லாம் இழிவுபடுத்தி விட்டார் என்று அவர் பேசுகிறார். இப்போ என்ன அந்த ஒப்பீட்டில் என்ன இழிவுபடுத்திட்டாரு? இப்போ பேசுனதில் எந்த தப்பும் இல்லை. நீங்கள் வடகிழக்கு மாநிலங்களில் இருக்கக்கூடிய மக்களெல்லாம் சீனர்களைப் போலத்தான் இருக்கிறார்கள். நீங்கள் பார்த்தாலே தெரியும், கட்டையாக மஞ்சள் மஞ்சேன்னு இருக்கிறவங்கெல்லாம் மங்கோலிய இன வகையைச் சேர்ந்தவர்கள் தான். தாய்லாந்துக்காரன், பர்மாக்காரன் மாதிரி தான் அவங்க இருக்கிறாங்க. இப்போ அருணாச்சல பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மக்களை எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே முழுக்க முழுக்க சீனர்களைப் போல் தான் இருப்பார்கள். ஆகையினால் அது மங்கோலிய இனத்தைச் சேர்ந்தது தான். இப்போ இந்தியாவோடது இருக்குதுங்கிறதுனாலே அந்த மக்கள் வந்து பொதுவாக இந்தியர்கள்னு சொன்ன மாதிரி சொல்ல முடியாது. ஒரு இனம் என்று எடுத்துக்கொண்டால் மங்கோலிய இனத்தைச் சேர்ந்தவர்கள். ஒரு இந்த மானுடவியல் அடிப்படையில் பார்த்தா மங்கோலிய இனத்தைச் சேர்ந்தவர்கள். இப்போது வட india முழுவதும் கிட்டத்தட்ட 1000 ஆண்டுகளுக்கு முன்னால் வந்த இஸ்லாமியர்கள், அரேபியர்களுடைய கலப்பின் காரணமாக மிகப்பெரிய கலப்பு ஏற்பட்டிருக்கிறது. அவர்களுடைய கலப்பு மிகப்பெரிய அளவுக்கு செல்வாக்கு மிக்க கலப்பாகவும் மாறி இருக்கிறது. நம்முடைய மரபுலேயே வந்து மனிதர்களுடைய உடல் அமைப்பிலும் கூட பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. அதனால தான் வந்து பஞ்சாப்காரங்க அல்லது குஜராத்துக்காரங்க, மராட்டிக்காரங்கெல்லாம் நல்லா உயரமாக இருக்கிறாங்க. அது ஒரு பக்கம் அதை இருக்கட்டும். அதே போல் வந்து தென்னிந்தியர்களை பொறுத்தவரையிலும் திராவிடர்கள் என்று எடுத்துக்கொண்டால் அவர்கள் கருப்பாகத்தான் இருக்கிறார்கள். இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அல்லது தெலுங்கானாவிலே ஆந்திராவிலே கருப்பாக இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்கர்களோடு ஒத்த தன்மை உள்ளவர்களாகத்தான் இருக்கிறார்கள். அதில் ஒன்றும் தப்பு இல்லை. இன்னும் சொல்லப்போனால் உலகத்தில் முதன் முதல் மனிதன் தோன்றியதே ஆப்பிரிக்கா கண்டத்தில் தான். ஆப்பிரிக்கா கண்டத்தில் தோன்றிய மனிதன் தான் பல்வேறு இடங்களுக்கு இடம்பெயர்ந்தான் என்பதுதான் மானுடவியல் வரலாறு சொல்லுகின்ற உண்மை. அதனால் அதில் எந்த தப்பும் கிடையாது. நம்மளை வந்து திராவிடர்களை வந்து ஆப்பிரிக்கர்களோடு ஒப்பிடுவதில் வந்து எந்த தவறும் கிடையாது. அது ஒரு வகையில் பெருமைக்குரியது தான். இப்போ நான் தமிழ் குடி வந்து மூத்த குடிங்கிறோம் இல்லையா, அந்த மூத்த குடின்னு சொல்கிறதுக்கான வந்து அடிப்படையே நாம் வந்து ஆப்பிரிக்க கண்டம், india இதெல்லாம் ஒரு காலத்தில் வந்து நில அடிப்படையில் ஒன்றாக இருந்தது, பின்னாலே தான் பிரிந்தது என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். ஆகவே நம்மை வந்து ஆப்பிரிக்கரோடு ஒப்பிடுவதில் எந்த தவறும் இல்லை. ஆனால் இந்த modi என்கிற இந்த மோசமான கீழ்த்தரமான இந்த நபர் தான், அதாவது தென்னிந்திய மக்களுக்கு ஆதரவாக பேசுவதைப் போல தென்னிந்திய மக்களுக்கு ஒரு காங்கிரஸ் தலைவர் ஏற்படுத்திய அவமானத்தை துடைக்க முன்வந்தவரைப் போல பேசி ஆப்பிரிக்க மக்களை அசிங்கப்படுத்துகிறார். இதுதான் மிகப்பெரிய அயோக்கியத்தனம். இப்போ தென்னிந்திய மக்கள் வந்து ஆப்பிரிக்கர்களைப் போல இருக்கிறார்கள் என்று ஒப்பிட்டால் என்ன தப்பு அதில்? அப்போ ஆப்பிரிக்கர்களைப் போல ஒப்பிட்டு இந்த தென்னிந்தியர்களை இழிவுபடுத்தி விட்டார்கள் என்று சொன்னால் ஆப்பிரிக்கர்கள் இழிவானவர்கள் என்று தானே அதுக்கு அர்த்தம். அப்போ ஆப்பிரிக்கர்கள் இழிவானவர்களா? உலகத்தின் முதல் மாந்த இனம் தோன்றிய அந்த நாடு, அந்த மக்கள் இழிவானவர்களா? இது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம். ஒரு அயோக்கியத்தனத்தையே வந்து ஒரு ரொம்ப யோக்கிய வேஷம் போட்டுக்கிட்டு இந்த ஆள் பேசிட்டு தெரிகிறான். இதுக்கு வந்து காங்கிரஸ்காரன் பதில் சொல்கிறான், சிபிஐ ராஜா பதில் சொல்கிறாரு, ஆம் ஆத்மி கட்சி வந்து இந்த சஞ்சய் சிங் பதில் சொல்கிறாரு, ஒரு சாம் பித்ரோடா இப்படி பேசியிருக்க வேண்டியதில்லை என்றெல்லாம் வக்காலத்து வாங்குகிறார்கள். எதுக்கு வக்காலத்து வாங்கணும்? அவர் சொன்னதில் ஒன்றும் தப்பு இல்லை என்பதுதான் நம்முடைய வந்து யதார்த்தமான உண்மை.
அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னு சொன்னால், இந்த இவ்வளோ வேற்றுமைக்கு இடையிலே நாம் வந்து 75 ஆண்டுகளாக ஒன்றாக நாம் வாழ்கிறோம், ஒருவரை ஒருவர் மதித்து வாழ்கிறோம், அதுதான் நம்முடைய சிறப்புன்னு சொல்லி உண்மையிலேயே இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு தரப்பட்ட மக்களுடைய உயர்ந்த பண்பாட்டை வலியுறுத்தி தான் பேசுகிறார். அதை அப்படியே திசை திருப்பி இந்த ஆள் வந்து பித்தலாட்டமாக பேசிக்கிட்டு இருக்கிறான். அப்போது வந்து இதன் பொருள் என்னன்னு சொன்னால், modi பாஜக கும்பல் என்பது அதிகாரத்தை பெறுவதற்காக எவ்வளவு கீழ்த்தரமாகவும் நடந்து கொள்வதற்கு அவர்கள் தயாராக இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. என்ன இந்த சாம் பித்ரோடா இருக்காரு, இந்த சாம் பித்ரோடா அடிப்படையில் ஒரு குஜராத்தி. இப்போ நான் கேட்குறேன், நான் இப்படி ஒரு கேள்வி கேட்கலாமா? ஒரு குஜராத்துக்காரன் திராவிடர்களை தென்னிந்தியர்களை இழிவுபடுத்தி விட்டார் அப்படி பேசலாமா? அப்படி பேசினா அது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனமோ. அப்படித்தான் சாம் பித்ரோடா பேசியதை modi எடுத்துக்கொண்டு வந்து மாதிரி இழிவுபடுத்தி விட்டார் என்று பேசுவது மிகப்பெரிய அயோக்கியத்தனம் என்பதை நாம் வந்து புரிஞ்சுக்கணும். அடுத்து என்ன அப்படின்னு சொன்னால், இந்த சாம் பித்ரோடா அடிப்படையில் வந்து 1984 வாக்கில் இந்திரா காந்தியால் இந்தியாவிற்கு கொண்டு வரப்பட்டவர். அவருடைய அறிவாற்றலை பயன்படுத்தி கொள்ளலாம் என்று இந்திரா காந்தி நினைத்திருக்கிறார். அதே போல் அதற்கு இந்திரா காந்தியினுடைய மரணத்திற்கு பிறகு ராஜீவ் காந்தியும் அவரை தன்னுடைய ஆலோசகராக வைத்துக் கொண்டார். இந்தியாவினுடைய தகவல் தொழில்நுட்பத்துறையிலே பல மாற்றங்களை கொண்டு வருவதற்கு அவரை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று அவர்கள் கருதினார்கள். அதில் மாற்று கருத்துக்கள் எல்லாம் இருக்கலாம், அது வேறு விஷயம். ஆனால் அடிப்படையில் ஒரு தொழில்நுட்ப வல்லுநர், ஒரு அறிவாளி என்பதில் வந்து நிச்சயமாக மாற்று கருத்து இருக்க முடியாது. இதே சாம் பித்ரோடா சில வாரங்களுக்கு முன்னால் இன்னொரு நல்ல கருத்தை சொன்னார். நல்ல கருத்தை தான் நந்தாலும் சொன்னார். அது என்னன்னு சொன்னால், அமெரிக்கா போன்ற நாடுகளிலே வாரிசு உரிமை வரி இருக்கிறது, இன்ஹெரிட்டன்ஸ் டேக்ஸ். ஒருவன் தன்னுடைய மூதாதையருடைய சொத்தை பாரம்பரிய உரிமையாக, பரம்பரை உரிமையாக வரித்து கொண்டால் அதில் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே போச்சுன்னா அதுக்கு வரி கட்டணும்னு ஒரு சட்டம் வந்து அமெரிக்கா, ஜப்பான் போன்ற பல நாடுகள் இருக்குது. இப்போ வந்து அமெரிக்காவிலெல்லாம் $100 மில்லியன், அதாவது கிட்டத்தட்ட 82 கோடி ரூபாய்க்கு மேலே ஒருத்தன் சொத்து வைத்திருந்தால் அதற்கு மேலே இருக்கக்கூடிய சொத்தில் 45% இன்ஹெரிட்டன்ஸ் டேக்ஸாக, பரம்பரை உரிமை வரியாக அரசாங்கத்துக்கு செலுத்த வேண்டும் என்று வைத்திருக்கிறார்கள். பல நாடுகள் இருக்குது. அப்படி ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே சொத்து வைத்திருக்கிற பணக்காரர்கள்ட்ட வரி போட்டு தான் அந்த நாட்டில் வந்து மக்களுக்கு வந்து பல்வேறு நலத்திட்டங்களை அவர்கள் செய்கிறார்கள். அந்த நாட்டில் வந்து வறுமையை போக்கியிருக்கிறான். அந்த நாடு முன்னேறிய நாடாக மாறி இருப்பதற்கும் அந்த மக்களுடைய வாழ்க்கை தரம் மேம்பட்டிருப்பதற்கும் இந்த இன்ஹெரிட்டன்ஸ் டேக்ஸ் வந்து ஒரு முக்கியமான வரி. அதை வந்து சாம் பித்ரோடா என்ன பண்ணார்னு சொன்னால், ஒரு இதில் பேசும் பொழுது இதுபோல் வந்து இன்ஹெரிட்டன்ஸ் டேக்ஸ், வாரிசு உரிமை வரியை வந்து நாம் வந்து பரிசீலிக்கலாம் தான் சொன்னார். பரிசீலிக்கலாம்னு சொன்ன உடனேயே இந்த modi யும் bjp கும்பலும் நாடு பூரா குய்யோ முறையோன்னு கத்துனான். இப்போ என்ன கத்துனானுங்க? காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் அவங்களுடைய சொத்துக்களை எல்லாம் பறிமுதல் செய்துவிடும், இந்த நம்ம நாட்டு பெண்கள் கழுத்தில் கட்டியிருக்கிற தாலியை கூட பறிச்சிருவாங்க. இப்போ குஜராத்துக்கு போய் இந்த ஆள் modi என்ன பேசுகிறான்னு சொன்னால், நீங்கள் உங்கள் வீட்டில் 2 எருமை மாடு வச்சுருந்தா ஒரு எருமை மாட்டை வந்து அரசாங்கம் பிடிக்கும் என்று இந்த மக்களை ரொம்ப கீழ்த்தரமான முறையில் நம்ம நாட்டில் இருக்க எல்லாருமே அறிவில்லாத மூடர்கள் என்று நினைத்து கொண்டு இந்த மாதிரி பண்ணுறான். குஜராத்தில் வந்து எருமை மாடு அதிகம்னு modi பேச நமக்கு தெரியுது. குஜராத்தில் வந்து எருமைகள் அதிகம், அந்த எருமையில் இது ஒரு எருமை மாதிரி தெரியுது. ஆக இப்படி ரொம்ப கீழ்த்தரமான முறையில் அதை வந்து பிரச்சாரத்துக்கு பயன்படுத்துகிறார். இப்போது வந்து சாம் பித்ரோடா வந்து பேசிய பேச்சு உண்மையிலே வந்து சரியான பேச்சு தான். இப்போ பணக்காரர்களுக்கு வரியை போடாமல், பணக்காரர்களிடமிருந்து எடுக்காமல் நீங்கள் சாதாரணமாக வந்து ஏழ்மையை ஒழிக்கவோ ஏழைகளுக்கு உதவி செய்யவோ முடியாது என்பதுதான் உண்மை. அதைத்தான் பல பல முதலாளித்துவ நாடுகளும் செய்கின்றன. அதைத்தான் அந்த ஆள் பேசினார். இதை நாம் பரிசீலிக்கலாம், விவாதிக்கலாம் என்பதுதான் அவருடைய பேச்சு. இப்போ அதில் என்னன்னா எல்லா சொத்தையும் பிடிக்க போகிறதில்ல, அதுலேயும் கூட ஒரு குறிப்பிட்ட அளவு இருக்குது. 82 கோடி, இப்போ அமெரிக்காவில் இருக்கிறது என்ன, 83 கோடி ரூபாய்க்கு மேலே இருந்தால் மேலே இருக்கிற தொகையில், உதாரணத்துக்கு 100 கோடி ரூபா, 100 கோடி ரூபா மதிப்புள்ள சொத்து இருந்தால் 17 கோடி ரூபா, 82 கோடி ரூபா இவங்க அப்படியே வச்சுக்கலாம். 83 கோடி ரூபாயை பாக்கி 17 கோடி ரூபாயில் 45% வரியாக கட்டணும், அவ்வளோதான். ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு குறைந்தபட்ச சொத்துக்களை வைத்துக்கொண்டு மீதிக்கு தான் வரி போடுறாங்க, எல்லாத்தையும் பிடுங்கிறது கிடையாது. இப்போ பிடுங்கிறதுன்னு சொன்னால் இந்தியாவில் பிடுங்கிறதுக்கு என்ன இருக்குது? 60% மக்கள் ஏதும் மற்றவர்களாக இருக்கிறார்கள். இந்தியாவில் கிட்டத்தட்ட 25 கோடி மக்கள் ஒரு துண்டு நிலம் கூட இல்லாத விவசாயிகள். இன்னும் பெரும்பாலும் இன்னும் பல கோடி மக்கள் தங்களுக்கு என்று சொத்து வைத்துக் கொள்ளாதவர்கள். சும்மா அவங்ககிட்ட வந்து பைக் இருக்குது, செல்ஃபோன் இருக்குது அப்படிங்கிறதுனால அவன் சொத்துடையவன் இல்லை. நிரந்தரமான வீடோ அல்லது நிலமோ வேறு வந்து உற்பத்தி சாதனங்களோ உடமையாக இல்லாத கோடிக்கணக்கான மக்கள் இருக்கிறார்கள். இந்தியாவிலே 60% மேலான மக்கள் எந்த உடமையும் மற்றவர்களாக இருக்கிறார்கள். அவற்றிலிருந்து பறிக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. நியாயமாக பார்த்தா கொடுக்கணும். அதுதான் காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையும் சொல்லுது, ஏழை குடும்பங்களுக்கு நாங்கள் 1 லட்ச ரூபா வருஷத்துக்கு கொடுப்போம்னு சொல்லி. ஆனால் இந்த உண்மையை மறைத்து விட்டு இந்த ஆள் என்னன்னா ஊர் பூரா பொய்யை சொல்லிக்கிட்டே தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க தான் நம்ம வந்து பார்க்க வேண்டியிருக்குது. அப்போது modi யினுடைய இந்த பித்தலாட்ட பேச்சு உண்மையை மறைத்து காங்கிரஸை நியாயமாக எதிர்கொள்வதற்கு அல்லது india கூட்டணி நியாயமாக எதிர்கொள்வதற்கு பதிலாக அவதூறுகளை பேசுவது. இப்போ உடனே என்ன பேசுகிறாரு ஸ்டாலின், என்ன பண்ண போகிறார்? இது சாம் பித்ரோடா வந்து இந்த மாதிரி தென்னிந்தியர்களை ஆப்பிரிக்கரோடு ஒப்பிட்டு இழிவுபடுத்தி விட்டார், இப்போ காங்கிரஸினுடைய உறவை திமுக துண்டித்துக் கொள்ளுமா? இப்படி கேனத்தனமாலாம் கேட்குறான் அந்த ஆள். அப்போது ஆனால் அந்த கேள்விகளுக்கு பின்னாலே ஒரு உண்மை இருக்கிறது. இந்த நாட்டில் ஏழைகளை பற்றி bjp எந்த காலத்திலும் கவலைப்படாது. சொத்துடையவர்களுடைய சொத்தை பற்றி மட்டும்தான் அவர்கள் கவலைப்படுவார்கள் என்பதுதான் modi திரும்ப திரும்ப பேசிக் கொண்டிருக்கிறார். ஆகவே சாம் பித்ரோடா பேசியதை அதை இந்த modi பித்தலாட்டமாக திசை திருப்புவதை கண்டு அஞ்ச தேவையில்லை. அதுக்கு நியாயமாக பதில் சொல்லலாம். சாம் பித்ரோடா பேசியது எந்த தவறும் இல்லை. அவர் ரெண்டு இன்ஹெரிட்டன்ஸ் டேக்ஸை பற்றி பேசுனதும் தப்பு இல்லை. இந்தியாவினுடைய பன்முகத்தன்மையை சொல்லுவதற்கு, அதன் சிறப்பை சொல்லுவதற்கு மக்களை இப்படி வகைப்படுத்தி பேசுவதிலும் எந்த தப்பு இல்லை. நாமெல்லாம் ஆப்பிரிக்க வம்சாவளி என்று சொல்லிக்கொள்வதிலே நமக்கெல்லாம் பெருமை தான். உலகத்தில் முதன் முதலாக மனித இனம் தோன்றியது ஆப்பிரிக்காவில் தான். அதை அறிவியல் ஒத்துக்கொள்கிறது, மானுடவியல் வரலாறு ஒத்துக்கொள்கிறது. ஒரு காலத்தில் ஆப்பிரிக்கா, india போன்ற நிலப்பகுதிகளெல்லாம் ஒன்றாக இருந்து பின்னாலே தான் பிரிந்தன என்று சொல்லுகிறார்கள் அறிவியலாளர்கள். ஆகவே கருப்பர்கள், திராவிடர்கள், ஆப்பிரிக்க வம்சாவளிக்கு சொந்தக்காரர்கள் என்பது நமக்கெல்லாம் பெருமை தான். அது இழிவு ஒன்றும் இல்லை. இப்படித்தான் நாம் அதை எதிர்கொள்ளணுமே தவிர, ஆகா வந்து சாம் பித்ரோடா ஏதோ ஆப்பிரிக்கர்களோடு தென்னிந்தியர்களை ஒப்பிட்டு இழிவுபடுத்தி விட்டார் என்பது கோடிக்கணக்கான ஆப்பிரிக்க கருப்பின மக்களையே இழிவுபடுத்துகின்ற செயல். இதை நாம் அனுமதிக்கவே கூடாது. பித்ரோடா பேசியது முழுக்க முழுக்க சரி. இதை நாம் ஒவ்வொருவரும் உணர்ந்து அதற்கேற்ப நாம் பதில் சொல்ல வேண்டும். நன்றி.